மொபைல் போனில் வந்த அந்த குறுஞ்செய்தியை படித்து அதிர்ந்து போனாள் மல்லிகா. ஐயோ என அலறியபடியே மகள் வாசுகியிடம் ஓடி வந்தாள். கட்டிலில் மல்லாந்து படுத்தபடி கண்களை மூடியிருந்தாள் வாசுகி. இத்தனை நேரம் படித்து கொண்டிருந்தாள் என்பதை மார்பில் கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்த அவளோட புத்தகம் உணர்த்தியது. எமாடி எமாடி என அவளை அசைக்க திடுக்கிட்டு எழுந்து போனாள் வாசுகி. பதறியபடியே, என்னம்மா ஆச்சு, ஏம்மா இப்படி பதற என்று அம்மாவிடம் கேட்டாள். உங்க பிரின்சிபலு என்ன மெசேஜ் பண்ணியிருக்காருன்னு பாரு வாசுகி என மொபைல் போனை நீட்டினாள். வாங்கி படித்த வாசுகியும் சற்று அதிர்ந்துதான் போனாள். வாசுகி, இனி எங்கள் பள்ளியில் படிப்பதை ஆசிரியர்கள் யாரும் விரும்பவில்லை. அதனால் உங்களுடைய டிசியை வந்து வாங்கி செல்லவும். இவ்வளவுதான் செய்தி. தலையில் அடித்துக்கொண்டு அப்படியே சுவரில் சாய்ந்து அமர்ந்து அழத் துவங்கினாள் அம்மா மல்லிகா. நீ என்னடி வேணும்னேவா அப்படி செய்த? இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இப்படியெல்லாம் பெரிய முடிவு எடுக்கலாமா? இதெல்லாம் ஓவர் தானே? தெரியாம நடந்து போச்சு. இப்படியே அதுக்கு அந்த பிரின்சிபல் பண்ணுவாரு? எந்த பள்ளிக்கூடத்தில் உன்னை கொண்டு போய் இனி நான் சேர்ப்பேன்? இந்த பள்ளிக்கூடம் தானே கிட்டக்க இருந்துச்சு. படித்தவங்களே இப்படியெல்லாம் பண்ணலாமா என ஓவென ஒப்பாரி வைத்தாள். திடீரென அந்த ஒப்பாரியை நிறுத்தி கொண்டு அவிழ்ந்து கிடந்த தன்னுடைய முடியை அள்ளி கொண்டையிட்டு கொண்டாள் மல்லிகா. கிளம்புடி வாசுகி, அந்த பிரின்சிபல் கிட்ட போய் நம்ம நியாயத்தை கேட்டுப்படுவோம் வா என வாசுகியின் கையை இழுத்து கொண்டு ஸ்கூலுக்கு நடக்க தொடங்கினாள். என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்காரு அந்த மனுஷன்? பாதியில போய் வேற ஸ்கூல்ல சேர்த்துக்க சொன்னா என்ன அர்த்தம்? ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அதுக்கு போய் இப்படி ஒரு தண்டனையா தர்றது என மனதுக்குள் முணங்கியபடியே வீராவேசமாக வாசுகியை இழுத்து கொண்டு அவள் படித்த பள்ளிக்கூடத்தை நோக்கி நடந்து போனாள். எல்லா வீரமும் அவ பள்ளிக்கூட வளாகத்திற்குள் நுழையும் வரைதான். வெளியே போனால் உள்ளே நுழைந்தாள் அப்படியே ஒடுங்கி போய்விட்டாள். என்ன செய்வது? கேட்டுதானே ஆகணும். அவள் கேட்கப் போகும் நியாயம் இதுதான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதிய இடைவேளைக்கு பிறகான முதல் வகுப்பு சற்று மந்தமாகத்தான் போய்கொண்டிருந்தது. திடீரென பள்ளிக்கூடமே அல்லோகலப்பட்டு விட்டது. பெரும் கூக்குரல் சோதனை கூடத்திலிருந்து வாசலில் தான் வந்தது. மாணவர்களின் அலறலும் எல்லா வகுப்பில் இருந்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வெளியே ஓடி வர வைத்தது. சோதனை கூடத்தின் வாசலில் நின்று கூச்சலிட்டு கொண்டிருந்தனர். உள்ளே நடந்தது என்னவோ விபரீதம்தான். மோகன் சார் மேலே ஆசிட் பாட்டில் விழுந்துருச்சு. இந்த வார்த்தைகள் எல்லோருடைய செவிக்குள்ளும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி சோதனை கூடத்தை நோக்கி ஓட வைத்ததுதான்.
மோகனை ஆண் ஆசிரியர்கள் சூழ்ந்து கொண்டிருக்கவே அவனை நெருங்கவும் முடியாமல் எப்படி எப்படி ஆசிட் அவர் மேலே கொட்டுச்சு என ஆசிரியர்கள் படபடுத்தனர். வாசுகிக்கு சார் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ வாசுகியோட கைப்பட்டு பாட்டில் கவிழ்ந்து மோகன் சாரோட படாத இடத்துல பட்டுருச்சு, அப்படியே கொட்டிடுச்சு என்றார்கள் மாணவர்கள். ஐயோ சனியனே, கவனமாக எதுவும் செய்ய மாட்டியா என கமலா டீச்சர் அங்கே பயந்து நடுங்கி கோழிக்குஞ்சாய் வெடவெடுத்து கொண்டிருந்த வாசுகியின் ஒற்றை ஜடையை பிடித்து இழுத்து குனிய வைத்து முதுகில் படார் படார் என வீசினாள். மாணவ மாணவியரோ தடுக்க முடியாமல் தவிக்கவே மற்ற ஆசிரியர்களும் தன் பங்கிற்கு வாசுகியை அடி வெளுத்தனர். எங்க எங்க போய் கொட்டுச்சு? கமலா டீச்சரின் கோபமும் அதிர்ச்சியும் மேலும் அதிர்ச்சிக்குள்ளாகியது. வாசுகிக்கோ என்ன பதில் சொல்ல எனவே தெரியவில்லை. மாணவர்களும் பதில் சொல்ல முடியாமல் தயங்கி தலையை குனிந்தனர். அதற்குள் உள்ளிருந்து துடிதுடிக்கும் மோகனை ஆசிரியர்கள் தூக்கி கொண்டு வரவே ஆசிட் கொட்டியது எங்கு என எல்லோருக்கும் புரிந்துவிட்டது. இரண்டு தொடைகளுக்கும் இடையில் பரபரப்பாக முதலுதவி செய்யப்பட்டு அவர்கள் அழைக்கப்பட்டிருந்த ஆம்புலன்ஸில் மோகனை ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இங்கே ஆளாளுக்கு வாசுகியை அடித்து கொண்டிருக்கவே அவள் பெரிதாக எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காமல் அழ ஆரம்பித்து விட்டாள். பிற சில ஆசிரியர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டு பிரின்சிபலின் அறையில் நிறுத்தப்பட்டாள் வாசுகி. பாவம், அவளால் அங்கு எதையுமே சொல்ல முடியவில்லை. அறை வாங்கியதில் அழுது அழுது அவளுடைய முகம்தான் வீங்கி போயிருந்தது. கூடியிருந்த மாணவர்கள்தான் அவளுடைய கைத்தவறி ஆசிட் பாட்டில் இருக்கையில் அமர்ந்திருந்த மோகன் சாரின் மடியில் கவிழ்ந்து விட்டதை விளக்கினார். வாசுகியை தோழி ஒருத்தி துணையுடன் அவளது வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டாள். அவள் என்று வேண்டுமென்றேவா செய்தாள்? பிரின்சிபல் அடுத்தடுத்த நாட்களில் பள்ளியில் தன்னை பற்றியே பேசுவர் என வாசுகி ஸ்கூலுக்கு போகவில்லை. பள்ளியில் மோகனின் உடல்நிலையை பற்றி பலவாறாக பேசினார்கள். கொட்டுனதுதான் கொட்டுச்சு, தொடையோ இல்லை காலிலோ கொட்டக்கூடாது, பாவம் சரியா அந்த இடமா பார்த்து கொட்டி இருக்குது, ரொம்ப மோசமா இருக்கான். அவன் தேறி எழுந்து வரவே ஒரு மாசம் பிடிக்கும் போல இருக்கே, என்ன பண்றது என ஆளாளுக்கு ஒவ்வொரு கதையை அவிழ்த்து விட்டார்கள். இந்த விஷயமெல்லாம் காதுபட வாசுகியின் காதுக்கும் வந்தது. ஆமா, உனி தேறி என்ன பிரயோஜனம்? அவர் என்ன குடும்ப வாழ்க்கையிலேயா ஈடுபட போறாரு? ஒன்றும் முடியாது. உதடுகள் காதோடு காதாய் கிசுகிசுத்தன. ஆசிரியர்கள் ஒருவருக்கொருவர் மோகனை பார்த்து விட்டு வந்தனர். மோகனுக்கு எவ்வளவு நல்ல மனசு, தெரியாம அவ கைப்பட்டு பாட்டில் தவறிடுச்சு. அவளையும் யாரும் திட்டாதீங்க அடிக்காதீங்கன்னு தான் சொல்றாரு. ஆமா, வாசுகியும் ரொம்ப நல்ல மாணவி, எதுலையும் ரொம்ப கவனமாக தான் இருப்பா. படிப்பிலும் படிச்சுட்டி, பரீட்சை எழுதினா கூட ஒரு தடவைக்கு 10 தடவை செக் பண்ணிடுவா. அவ எப்படி இப்படி கவனக்குறைவா இருந்தா? சின்ன பொண்ணு தானே, எல்லோருக்கும் கை தவறுறது இயற்கையான விஷயம்தானே. நான் கூட அன்னைக்கு அவளை நல்லா அடிச்சிட்டேன். பாவம், அப்பா இல்லாத பொண்ணு, அவங்க அம்மா கூலி வேலை செஞ்சு படிக்க வைக்குது.
வாசுகிக்காக கமலாவை தவிர அனைவருமே பரிதாபப்பட்டனர். வாசுகியை பற்றியே எல்லோரும் பேசுவார்கள். அவள்தான் என்ன செய்வாள், பாவம், ஏதோ கை தவறியச்சு, பாவம் பார்த்து விட்டுறலாமே என மித்த ஆசிரியர்களும் சொன்னார்கள். அவளை ஒரு வாரம் பள்ளிக்கூடம் வர வேண்டாம் என்று பிரின்சிபல் கூறிவிட்டார். இப்பொழுது டிசியை வாங்கி கொண்டு போகும்படி செய்தி அனுப்பியிருக்கிறார். வீராவேசமாக நியாயம் கேட்டு ஓடி வந்த மல்லிகா சிங்கத்தின் முன் சிறு முயலைப் போல் அவர் எதிரே அமர்ந்திருந்தாள். கண்கள் பொங்க நின்றிருந்தாள் வாசுகி. ஐயா, இது உங்களுக்கே சரிப்படுதுங்களா? இந்த புள்ள என்ன வேணுக்குன்னா செஞ்சது? ஏதோ தெரியாம கைப்பட்டு விட்டுருச்சு. அதுக்குன்னு இப்படி ஒரு பெரிய தண்டனையை கொடுப்பது கொஞ்சம் கூட நியாயமில்லை. அதனால தான்மா போலீஸ் கேஸ் எதுவும் ஆகாமல் இருக்கு. பாவம், வாழ வேண்டிய பையன் குடும்ப வாழ்க்கைக்கே லாய்க்கில்லாமல் போயிட்டான். என்ன நேரமோ. ஐயா கடவுளே, அவ்வளவு பெரிய பாதிப்பா? ஐயோ பாவம்தான். ஆனால் இந்த பிள்ளையோட படிப்பை நினச்சி பாருங்களேன். டிசியை வாங்கிட்டு போக சொன்னால் என்ன அர்த்தம்? கண்கள் கலங்கி கண்ணீர் வழிய கேட்டாள் மல்லிகா. உங்கள் பிள்ளையோட நல்லதுக்கு தாம்மா நான் சொல்கிறேன். இங்கே இருந்தால் அவளோட மேலும் குற்ற உணர்ச்சியாக தான் இருக்கும். வேறு ஸ்கூலில் சேர்த்திட்டிங்கன்னா அங்கே நல்லா படிப்பா. இங்கே தொடர்ந்து படித்தா தினம் தினம் டீச்சர்களும் பசங்களும் இந்த விஷயத்தை தான் பேசுவாங்க. அந்த வாத்தியார் திரும்ப வேலைக்கு வரும்போது இவளை தினம் தினம் பார்க்க நேரிடும். என்னதான் இவள் தெரியாமல் செய்திருந்தாலும் அவளை பார்க்க பார்க்க அவர்களுக்கும் கோபம் வரும். இவளுக்கும் அவரை தினம் தினம் குற்ற உணர்வோட பார்க்கணும். அதனால் இவளோட படிப்பு பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த நல்லதுக்காகத்தான் சொல்கிறேன். நானே வேறொரு ஸ்கூலில் சொல்கிறேன், அங்கேயே சேர்த்துடுவீங்களா என்று பிரின்சிபல் பேசினார். நல்லா படிக்கிற பொண்ணு குற்ற உணர்வால் படிக்காமையும் போயிடக்கூடாது. இங்கே இருந்தால் இந்த சம்பவத்தை அவளும் மறக்க மாட்டா. எல்லாரும் குத்தி குத்தி பேசி அவளை ஏதோ கொலகாரி போல ஆக்கிடுவாங்க. அவள் நல்ல மனசுக்கு எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் வேறு ஸ்கூலில் சேர்ந்து படிக்கட்டும். அவர் சொல்வதும் மல்லிகாவுக்கு சரியாகத்தான் பட்டது. மௌனமாக டிசியை வாங்கி கொண்டு மகளுடன் பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியே வந்தவள் வாசுகி அவள் கையை பிடித்து நிறுத்தினாள். அந்த வாத்தியாருக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது தான், ஆனால் செய்யாத ஒரு செயலுக்கு உனக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைச்சிருச்சே என நொந்து கொண்டாள் மல்லிகா. அம்மா, நான் வேணும் தான் அப்படி செஞ்சேம்மா, சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு சொன்னாள் வாசுகி. அதிர்ந்து போன மல்லிகாவின் கண்கள் பிதுங்க, என்னடி சொல்ற என்றாள். அம்மா, நீ எதுக்கு சின்ன வயசுல உன் படிப்பை 8வதோட நிறுத்தின? அந்த கதை இப்போ உனக்கு எதுக்கு என்பதை போல் வாசுகியை ஏறிட்டு பார்த்தாள். வாசுகியோ, அம்மா சொல்லு, நீ ஏன் படிப்பை நிறுத்தின, காரணத்தை சொல்லு.
எனக்கு படிப்பு ஏறல, அதனால் நின்றுக்கிட்டேன். மா பொய், சுத்த பொய், அந்த சாமிநாதன் வாத்தியாரால தானே என்றார். ஆதரவாய் மகளை பார்த்தார். நீ என்கிட்ட சொல்லலைனாலும் எனக்கு தெரியுமா, போன வருஷம் நம்ம ஊர் கோவில் திருவிழாவுக்கு வந்திருந்தாங்களே உங்கள் ஃப்ரெண்டு தேன்மொழி, அவங்க ரொம்ப தம்மா சொன்னாங்க, உங்கள் அம்மா ரொம்ப நல்லா படிப்பா, வகுப்புலேயே அவள் தான் ஃபஸ்ட்டு மார்க் வருவா, ஆனாலும் நடக்கக்கூடாத சம்பவத்தால் அவள் படிப்பு நின்றுச்சு என்று சொன்னார். நான் காரணத்தை கேட்டேன். அந்த சாமிநாதன் சாரு தான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணாமல் இருந்திருந்தா அவளும் என்ன மாதிரி இன்னைக்கு ஒரு டீச்சராக இருப்பா. வகுப்புலேயே பார்க்கறதுக்கு உங்கள் அம்மா தான் அழகா வயதுக்கு மீறின வளர்ச்சியுடன் இருந்தாள். ஒரு நாள் எல்லாரும் பிடி வகுப்புக்கு போயிட்டோம். அவள் மட்டும் கட்டுரை போட்டிக்காக கட்டுரை எழுதிக்கிட்டு வகுப்பில் இருந்தா. அப்போ அந்த சாமிநாதன் சாரு அவகிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணி தொடக்கூடாத இடத்துலலாம் தொட போனார். அதை தடுத்து உங்கள் அம்மா அன்னைக்கு ஸ்கூலை விட்டு ஓடினவ தான் திரும்ப ஸ்கூல் பக்கமே வரலை. பயந்தவ தான், யார்கிட்டையும் சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. மறுநாள்லேருந்து ஸ்கூல் பக்கம் தலை வச்சே படுக்கலைன்னு சொன்னாங்க. அதேதாம்மா இன்னைக்கு எனக்கும் நடந்துச்சு. லேபில் அவர் சொல்லித்தரேங்கிற சாக்கில் என்னை தொடக்கூடாத இடத்துலலாம் தொட்டார். என்கிட்ட காதுபட அசிங்க அசிங்கமாக பேசினார். ஆத்திரம் தாங்க முடியாமல் அங்கே திறந்திருந்த ஆசிட் பாட்டிலை அப்படியே கையை வச்சு தள்ளி விட்டுட்டேன். அது கரெக்டாக அவரோட அந்த பிளேஸில் போய் விழுந்துருச்சு. அவ்வளவுதாம்மா, நான் உன்னை மாதிரி பயந்தெல்லாம் போகலை. இப்போ நான் வேணும்னே செஞ்சேன்னு அவர் உண்மையை சொன்னால் நீ என்ன செஞ்சதுனால அந்த பொண்ணு இப்படி தட்டுச்சுன்னு அவங்களையும் கேட்பாங்க. அதனால தான் அவரால் உண்மையை சொல்ல முடியலை. நீ கோழையாக இருந்து உன் படிப்பை கெடுத்துக்கிட்ட. என்னால் அப்படி கோழையாக இருக்க முடியலை. தாய் 10 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்னு சொல்லுவாங்க. தாய் பாயாமல் நொண்டியாக இருந்தால் கூட குட்டி 16 அடிக்கு மேலே பாயுமா என வாசுகி சொல்ல சொல்ல வாயடைத்து போய் அப்படியே நின்றாள் மல்லிகா. நாமும் வாசுகியை போலதான் ஒரு சில இடங்களில் எழுந்து வர வேண்டும். ஒருவர் செய்த குற்றத்திற்காக நம்மில் தப்பு இல்லை என்றாலும் நம் பயந்து அடிபணியக்கூடாது. அதற்கு வாசுகி செய்த செயல் ஒரு நல்ல செயல்தான். நண்பர்களே, வேலை செய்யும் இடத்திலோ படிக்க போகும் இடத்திலோ இன்றைய காலகட்டத்தில் பலவித தவறுகள் நடக்க வாய்ப்பிருக்கு. அந்த தவறை நாமும் முடிந்த அளவு தட்டி கேட்போம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.